உங்க வாழ்க்கையில சந்தோஷம், சமாதானம், நிம்மதி இருக்கிறதா என்பதை யோசித்து பாருங்கள் ஐயா. ஏன் தெரியுமா? வேதம் சொல்லுகிறது, துன்மார்க்கனுக்கு சமாதானம் கிடையாது. ஒரு மனிதன் பாவத்தோடு வாழ்வானானால் அவன் வாழ்க்கையில சமாதானம் இருக்காது. குடிக்கிற வாழ்க்கையில சமாதானம் இருக்குமாமா? ஏமா, குடிக்கிறவனுக்கு சமாதானம் இருக்குமா இருக்காதா? இருக்காது. போதை வஸ்துக்களை உண்டு பண்ணி கொள்ளுகிறவனுக்கு சமாதானம் இருக்குமா? இருக்காது. அப்போ ஒரு மனிதன் துன்மார்க்கமாய் வாழும்போது, பாவத்தோடு வாழும்போது, பாவத்தோடு ஜீவிக்கும் போது அவன் வாழ்க்கையில சந்தோஷம் இருக்காது. பணம் இருக்கும், வீடு இருக்கும், கார் இருக்கும், வசதி வாய்ப்பு இருக்கும், எல்லாம் இருந்தாலும் ஆனா ஒண்ணே ஒண்ணு குறைவா இருக்கும், அதுதான் தேவ சமாதானம். ஏன் தேவ சமாதானம் இல்லாமல் வாழறான்? அவன் வாழ்க்கை பாவத்தில கட்டப்பட்டு இருக்கிறபடியால், சாபத்திலே கட்டப்பட்டு இருக்கிறபடியால் அந்த சாபம் என்ற பாவம் அவன் வாழ்க்கையில சமாதானத்தை குலைச்சலாக்கி.